வணக்கம் எஜமானி.
என்ன போன இடத்துல தேவி பூஜை எல்லாம் முடிஞ்சுதா?
ஆஹா, திவ்யமா முடிஞ்சது.
விளக்கமா சொல்லணும்.
அது எப்படிங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல குறிப்பா தான் சொல்ல முடியும். நீங்க என்னடான்னா டிசைன் டிசைனா சொல்ல சொல்றீங்களே.
நான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கிற எஜமானி. நடந்தது நடந்தபடியே கொஞ்சமும் நயம் குறையாம அப்படியே சொல்லி ஆகணும்.
சரி சரிங்க.
ம்,
அதாவது பூ போல இருந்த அவ கையை அப்படி பிடிச்சி,
எப்படி பிடிச்சிங்க?
இது அவ கை, அதாவது அவ கை அப்படி பிடிச்சி அப்படியே தடவி
அப்புறம்
பாஞ்சி
பாஞ்சி
பொன்னாட்டமா இருந்த அவ கன்னத்துல அப்படி கிள்ளி.
கண்டத்துல அவ்வளவுதானா?
என்ன இருக்கு
இன்னும் என்ன?
அப்படி போய் அவ பிடிச்சி அன்பேன்னு சொன்னேன்.
அவ என்ன செஞ்சா?
இங்க பிடிங்க.
என்னது?
அப்பத்தானே நல்லா இப்ப பிடிச்சிக்கிட்டு ஆரோக்கியதே அப்படின்னு சொன்னான்.
விடுங்க.
ஆஹா, அது குரலா? ம், குயில். அவ சரீரம் மட்டும் இல்ல, சாரீரம் கூட ஜிலு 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 எப்படி இருந்தது தெரியுமா?
அப்புறம்
அப்புறம் ஆஹா, நான் அப்படியே அந்த இடத்துல பறந்தேன். அவ அப்படியே மாற சாஞ்சா. ஆஹா, அவ்வளவுதான்.
போதும்.
ஆஹா, எப்பாவது இன்ட்ரெஸ்டான வேலைங்க. இனிமே எனக்கு சம்பளமே வேண்டாம், ஓசியிலேயே லவ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
ஓஹோ,
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இப்போ காதலை பத்தி உங்களுக்கு நானே டீச் பண்ணுவேன். எப்படி?
ஐயோ ஐயோ ஐயோ, காதலனா நடிக்க சொன்னா அவளே காதலிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்களை இந்த வேலையை விட்டு டிஸ்மிஸ் பண்ணிட்டேன்.
ஆஹா, அதெல்லாம் நடக்காது. லேபர் சட்டப்படி மூணு மாசம் நோட்டீஸ் கொடுக்கணும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இனிமே நீங்க அங்க போக கூடாது.
ஐயோ, எங்க லவ் என்ன ஆகிறது?
லவ்வா லவ் மண்ணாங்கட்டி. இனிமே நீங்க அவளை பார்க்க கூடாது.
என்ன தேடுவாளே?
அவ தேடினா தேடட்டும், உங்களுக்கு என்ன?
ஐயோ, நான் தேடுவேனே.
என்னது? இனிமே அங்க போனீங்க?
நான் போகலே.
நான் சொல்றேன், நீங்க போக கூடாது.
நான் சொல்றேன் போவேன்.
போக கூடாது.
போவேன்.
கூடாது.
முடியாது.
முடியாது.
முடியும் முடியாது.
நீங்க கண்டிப்பா போக கூடாது.
நான் கண்டிப்பா போவேன்.
கூடாது.
முடியாது.
கூடாது.
போவேன்.
கூடாது.
போவேன். போ.
ஐயோ, அப்பா வந்துட்டாரே.
பாட்டும் கேட்டுமே.
நாம சண்டை போட்டுக்கிறோம் தெரிஞ்சுக்குவாரே. ப்ளீஸ் ப்ளீஸ், ஏதாவது பாட்டு பாடுங்களேன்.
என்ன பாட்டு?
ஏதாவது லவ் பாட்டு பாடுங்களேன்.
லவ் பாட்டா?
ப்ளீஸ் ப்ளீஸ், ஏதாவது பொருத்தமா பாடுங்களேன்.
இங்க இன்னொரு தடவை.
Please.
Ah, thank you.
என்ன பொருத்தம் நமக்குள் இந்த பொருத்தம்.
ஆஹா என்ன பொருத்தம் நமக்குள் இந்த பொருத்தம். காதல் என்னும் நாடகத்தில், காதல் என்னும் நாடகத்தில் கல்யாணம் சுபமே. என்ன பொருத்தம் நமக்குள் இந்த பொருத்தம்.
நான் சொல்றதுக்கு எதுக்கா பேசுறீங்க? மறுபடியும் சொல்றேன், அவளை பார்க்க நீங்க போகவே கூடாது.
மறுபடியும் சொல்றேன், நான் அவளை பார்த்தே தீருவேன்.
கூடாதுன்னா கூடாது.
போவேன், போய்தான் தீருவேன், போய்தான் தீருவேன்.
கூடாது, கூடாது.
என்ன மாதிரி
கல்யாண பந்தல் கட்டி போடட்டும் மேடை, கட்டி கொண்டாடட்டும் வண்ணப்பட்டாடை. கல்யாண பந்தல் கட்டி போடட்டும் மேடை, கட்டி கொண்டாடட்டும் வண்ணப்பட்டாடை. நாட்டியமாடட்டும் நாடகப் பாவை, நாட்டியமாடட்டும் நாடகப் பாவை, நான் அதை பார்க்கட்டும் ஆனந்த பார்வை. பார்க்கட்டுமா கேட்கட்டுமா என்ன பொருத்தம் நமக்குள் இந்த பொருத்தம். காதல் என்னும் நாடகத்தில் கல்யாணம் சுபமே.
அப்பா
மறுபடியும் சொல்றேன், நீங்க அவகிட்ட போய் பேசக்கூடாது.
மறுபடியும் சொல்றேன், நான் அவள்கிட்ட போய் பேசுவேன்.
கண்டிப்பா சொல்றேன், நீங்க அவகிட்ட போய் பேசக்கூடாது.
கண்டிப்பா சொல்றேன், நான் பேசுவேன்.
பேசுவீங்களா?
பேசுவேன்.
நீங்க பேசுவீங்க.
நான் பேசுவேன்.
ஆஹா, பேசக்கூடாது.
பேசுவேன்.
பேசக்கூடாது.
பேசுவேன்.
கூடாது.
பேசுவேன்.
கூடாது.
சம்சார கப்பல் கொஞ்சம் போகட்டும் நேரே, தந்தையும் தாயென்று ஆன பின்னாலே. சம்சார கப்பல் கொஞ்சம் போகட்டும் நேரே, தந்தையும் தாயென்று ஆன பின்னாலே. போராட்டம் தீர்ப்பது பிள்ளையின் வேலை,
பேரனை சுமப்பது பாட்டனின் சேவை.
முத்து பிள்ளை பெற்றுக்கொடு.
ஆஹா என்ன பொருத்தம் நமக்குள் இந்த பொருத்தம்.
என்ன பொருத்தம் நமக்குள் இந்த பொருத்தம்.
காதல் என்னும் நாடகத்தில் கல்யாணம் சுகமே. என்ன பொருத்தம், ஆஹா என்ன பொருத்தம், ஆஹா என்ன பொருத்தம், ஆஹா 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 ஆஹா.
Mister Nambirajan, Mister Nambirajan, Mister Nambirajan, Mister Nambirajan.
Yes sir, Nambirajan speaking.
ஒரு முக்கிய அறிவிப்பு. நாம் சேர்த்து வைத்திருக்கும் பயங்கர ஆயுதங்களுக்கு வேலை கொடுக்கும் நாள் நெருங்கிவிட்டது. வருகின்ற பதினாறாம் தேதி இந்தியா முழுவதும் ஆசை வேலை நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. யார் யார் எங்கெங்கே செல்ல வேண்டும் என்று பிறகு கட்டளையிடப்படும். தயாராக இருங்கள். மிஸ்டர் நம்பிராஜன், நம்மை பற்றிய சில ரகசியங்கள் ராமுவின் மூலம் போலீசுக்கு போயிருக்கின்றன. இதிலிருந்து நான் போட்ட உத்தரவை நீங்கள் இன்னும் நிறைவேற்றவில்லை என்று தெரிகிறது. உடனே அதை நிறைவேற்றுங்கள். ஓவர்.
புரியுதா? ராமுவ மயக்கி கொண்டு வர இன்னுமா உன்னால முடியல?
என்னால எப்பவுமே அது முடியாது.
ஆ, ஏன்?
இந்த உலகத்துல நான் சந்திச்ச முதல் நல்ல மனிதர் அவர்தான்.
கமலா, வலைய விரிக்க சொன்னா அதிலேயே நீ விழுந்துட்டியா? சபாஷ் சபாஷ். கமலா, உன்னுடைய முதல் நல்ல மனுஷன் இருக்கானே, அவன் முந்தா நாள் பேஞ்ச பெரும் மழையில நேத்து முளைச்ச காளா. காளா கண்ணுக்கு அழகா இருக்கலாம், ஆனா கடைசி வரைக்கும் அதன் நிழல்ல நீ காலம் தள்ள முடியாதுமா. அது மட்டுமல்ல, மேலிடத்து உத்தரவை மீறினா ஆபத்து. நினைவிருக்கட்டும்.
என்ன, இந்தியா பூராவும் ஒரே சமயத்துல நாச வேலை செய்ய ஏற்பாடா?
ஆமா சார், நான் சொன்ன அதே இடத்துல தான் அந்த கூட்டம் இப்போ இருக்கு. உடனே திருநகர் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி அந்த கூட்டத்தை கைது செய்ய உத்தரவு போடுங்க.
ஏன் இதை நீங்களே செய்யலாமே?
அதுல ஒரு சங்கடம் இருக்கு சார். என் ஃப்ரெண்ட் குமார் தான் இங்க இன்ஸ்பெக்டர் இருக்கார். அவருக்கு கூட நான் யாருன்னு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
வெரி குட் மிஸ்டர் ராமு, நான் உடனே ஏற்பாடு பண்றேன். You proceed. Mister Samuel, உடனே திருநகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அர்ஜென்ட் ட்ரங்க் கால் பண்ணுங்க. குயிக்.
Yes sir.
Thirunagar police station here. நான் ஹெட் கான்ஸ்டபிள் பேசுறேன்.
ஹெட் கான்ஸ்டபிளா? இது சிபிஐ டெல்லி. எங்க inspector?
Sir good morning sir. Inspector duty மேல வெளியே போயிருக்காரு சார். எஸ் சார், சொல்லுங்க சார், எழுதிக்கிறேன். Yes sir, yes sir, yes sir, okay sir.
உடனே செய்தாகணும். Quick quick.
Alright sir. Two seventy six. இந்த தேசத்துறவு கூட்டத்தை ரவுண்ட் அப் பண்ண நான் முதல்ல போறேன். இன்ஸ்பெக்டரா வந்தவன அவசரமா வர சொல்லு. விவரம் எல்லாம் இந்த ரிஜிஸ்டர்ல எழுதியிருக்கேன்.
நீங்க தெரியாம போறீங்க.
ஏன் பயமா? செகண்ட் வேர்ல்டு வார்ல எங்க அப்பா ஈஜிப்ட்ல எண்பது எதிரிங்களை ஒரே ரவுண்ட்ல சுட்டு கொன்னவர். இவனுக்கு கிடக்குறானுங்க சுண்டக்கா பசங்க.
ஹலோ மிஸ், காதலரை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? சூடா ஒரு காபியை சாப்பிட்டு ஃப்ரெஷ்ஷா கவலைப்படுங்களே.
அப்புறம் ஏட்டையா உங்களை உடனே வர சொல்லிட்டு ஓடி இருக்கிறாரு.
ம்
வாய் வலிக்கு என்ன கேலி செய்யுங்க, பரவாயில்லை. ஆனா நாட்டுப்பற்று மிகுந்த அந்த நல்லவரோட சில நிமிஷங்களாவது பழகுற வாய்ப்பு கிடைச்சதே என்னுடைய பெரிய பாக்கியமா கருது.
பர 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 திடீர் தேசபக்திய
துரோகிகளே, அசையாதீங்க.
சார், சுட்டுடாதீங்க. நான் சொல்றதை கேளுங்க. நீங்க ஒரே நிமிஷத்துல பெரிய பணக்காரர் ஆயிடலாம். உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ தரேன்.
அதுக்கு வேற ஆளை பாரு. என் உடம்புல ஓடுறது அசல் இந்திய ரத்தம், சோடா கலர் இல்ல. இன்ஸ்பெக்டர் சார், நல்ல நேரத்துல வந்தீங்க. இவனுங்க தான் சார் எதிரிகளோட கூலிப்பட்டாளம். கங்காணிங்க கருங்காலிங்க. சொல்லுங்க சார், சுட்டு தள்ளி போடுறேன். டேய் விடுங்கடா, விடுங்கடா என்ன. Inspector sir, inspector sir, inspector. நீயுமா இந்த கூட்டத்தை சேர்ந்தவன்? துரோகி!
நம்பிராஜன், இந்த இடம் எதிரிகளுக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே மாத்தியாகணும். அதோட அந்த ராமப்பயலை எப்பாடு பட்டாவது தீர்த்து கட்டணும்.
கமலா, இனிமே தாமதிக்கவே முடியாது. உனக்கு கொடுத்த பொறுப்பை நிறைவேற்ற போறியா இல்லையா?
வேண்டாம், இந்த கூட்டத்துல இனிமே எனக்கு சம்பந்தமே வேண்டாம். என்ன விட்டுடுங்க, என்ன விட்டுடுங்க. நான் சத்தியமா சொல்றேன், நான் உங்களை காட்டி கொடுக்க மாட்டேன். நான் உங்களை காட்டி கொடுக்கவே மாட்டேன். ஐயோ, என்ன விட்டுடுங்களே, என்ன விட்டுடுங்களே.
ஹலோ, நம்பிராஜனா? என்னப்பா உன் நம்பர் இவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிடுது? நம்பிராஜன், நம்ம ஆருயிர் கமலாதேவி யாருக்கு சொந்தங்கிறது சீக்கிரம் முடிவாயிடட்டும். நம்ம ரகசியங்களை எப்ப வெளியிட்டுடுவாளோன்னு அதே கவலையா இருக்கிறேன்.
அடடடடா, மனசை குழப்பிக்காதீங்க அனாவசியமா. நான் சொல்றதை கேளுங்க. கமலாதேவிக்கு நம்ம சகப்பு விளக்கு காமிச்சிட்டோங்கிறத நல்லா உணர்ந்துட்டா. ஆமா, please don't worry.
Nambirajan, தாமதிச்சா கிளி பறந்துடும். அப்படி நடந்துட்டா அதை விட நான் செத்துடுறேன்.
என்ன என் காதையே என்னால நம்ப முடியலையே, நீங்கள் அப்படி மாறிட்டீங்க. யார் இந்த கமலாதேவி? சொல்லுங்க, யார் இந்த கமலாதேவி? ஏன் அப்படி பாக்குறீங்க? உங்க ரகசியம் எனக்கு தெரிஞ்சிடுச்சேன்னு கவலைப்படுறீங்களா? பரவாயில்ல, இனிமேலாவது எனக்கு மட்டும்தான் நீங்க சொந்தம்னு வாக்குறுதி கொடுங்க.
யார் நீ?
விளையாட இதுவா நேரம்? பக்கத்துல அம்மா இருக்காங்க.
கேட்கிற கேள்விக்கு பதில். நீ யாரு?
உங்க மனைவிய பார்த்து நீ யாருன்னு கேட்டா நான் என்னத்தான் பதில் சொல்றது?
அத்தானா? உனக்கு என்ன பைத்தியமா?
அத்தா அத்தா, இதே கேள்வி இன்னொரு தரம் கேட்டா பைத்தியமே பிடிச்சிடும்.
ஏய், போ வெளியே.
என்னது நிஜமாவா சொல்றீங்க?
ஷட. நான் யார் தெரியுமா? போலீஸ் அதிகாரி. ஆண்களை திடீர்னு அத்தான்னு கூப்பிடுற தப்பான தொழில் செய்யறவங்களை அரெஸ்ட் பண்றவன்.
அத்தா அத்தா, நானா தப்பானவன்? நீங்களா சொல்றீங்க? நீங்க கட்டிருந்த மஞ்சள் கயிறு கூட இன்னும் கரைக்கலையே.
சனி, எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டு வந்துட்டியா? உன்னை நான் பார்த்ததே இல்ல. ஆஹா, அருமையான நாடகம், திறமையான நடிப்பு. இப்ப நீ வெளியே போக போறியா இல்லையா?
இதை விட சாக போறியா எனக்கு?
வாய மூடு.
அம்மா, இனிமே நான் என்னம்மா பண்ணுவேன்? பார்வதி, உனக்கு இனிமே இங்க இடம் இல்லம்மா. ஐயோ, இந்த விஷயம் அண்ணனுக்கு தெரிஞ்சா நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கிற குடும்பத்துல ஒரு பொண்ணு தவறிட்டா அந்த பழி பரம்பரைக்கே அழியாதுமா.
குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, டாக்டர் ஐயாவை கூட்டிட்டு வாங்க. இது எங்க தொலைஞ்சுதோ தெரியலையே.
இதோ வந்துட்டேன், வாங்க டாக்டர். பாத்தீங்களா, இதுதான் குழந்தை.
பின்ன இதா?
ஏன் அவ்வளவு நேரம்? உன் பிள்ளையா இருந்தா தெரியும் பிள்ளையோட அருமை. சரி சரி, டாக்டர் ஐயாவை பார்க்க சொல்லு.
டாக்டர் ஐயா,
டாக்டர் ஐயா, குழந்தைய நல்லா பாருங்க.
கவலை விடுங்க. அடடே, குழந்தை கொழுன்னு இருக்க.
ஏன் டாக்டர், குழந்தையோட அழகை பார்க்க சொன்னா இல்ல உடம்ப பார்க்க சொன்னா?
டாக்டர், குழந்தை எப்படி இருக்குது?
ஆம்பளை குழந்தை மாதிரி தான் இருக்கு.
ஐயோ, அதான் கேட்டேன், உடம்பு எப்படி இருக்குது?
என்ன இவ்வளவு டிக்கு டிக்குன்னு கேக்குது?
இப்படி வச்சுமா கேக்குது?
குழந்தை பிறக்கும் போது ஜுரத்தோட பிறந்திருக்கு. ஆமா, குழந்தைக்கு என்ன குடுக்குறீங்க?
என்ன பென்சிலு, பலப்பம், பந்து, பிளாஸ்டிக் பொம்மை எல்லாம் தான்.
வாட், நிச்சயமா அது பிழைக்காது.
ஐயோ, ஏன் டாக்டர்?
பின்ன என்ன மேன், இன்னும் கண்ணாடி துண்டு, பிளேடு, ஆணி இதெல்லாம் குடும். குழந்தைய இல்ல குறுக்கோழித்த காரணம்.
இருங்க கேட்டு சொல்றேன். ஏம்மா நாயகி, குழந்தையோட ஃபாதருக்கு கொரக்குடி வித்தை தெரியுமான்னு டாக்டர் கேக்குறாரு.
ஏதோ கொஞ்சம் தெரியும்.
காலிப்பையன் ஒரு தொழில பாக்கி வைக்கல போல் இருக்கு.
ஓய், சொல்லி தொலையும். குழந்தைக்கு என்ன சாப்பிட கொடுக்கிறீர்?
ஒன்னும் கொடுக்கறது இல்ல.
உண்ணாவிரதமா? இப்பவே நீ இப்படி பழக்கினீர்னா நாளைக்கு அது ஒரு ஒர்க் ஷாப்புக்கு போய் ஒர்க்கா பண்ணா உண்ணாவிரதம்ல இருக்கும்.
எது பண்ணா ரெண்டுக்கும் சம்பளம் உண்டு.
ஆஹா, சரி, குழந்தை என்ன பால் குடிக்கும்?
அறத்துப்பால், பொருட்பால்.
What,
என்ன பின்ன பின்ன டாக்டர் இருந்துட்டு கேட்கற கேள்வியா அது? குழந்தை என்ன குடிக்கும்? தாய்ப்பால் தான் குடிக்கும்.
கரெக்ட், அதுலதான் மிஸ்டேக் இருக்கு.
தாயா இல்லையா?
தாய் பால்ல அத ஒரு பாட்டில் அடைச்சு கொண்டு வரோம். நான் டெஸ்ட் பண்ணி சொல்றேன்.
இருங்க நாயகி, டாக்டர் பால் கேக்குறாரு.
குயிக்.
எடுத்துக்கிட்டு போ, மேச மேல இருக்குது, எடுத்துக்கிட்டு போ.
ஐயா, டாக்டர் கேக்குறது மேசப்பால் இல்ல, தாய்ப்பால். டெஸ்ட் பண்றதுக்கு.
சரி சரி, நீ வெளிய நில்லு, நான் கொண்டாந்தாரேன். இந்தா எடுத்துக்கிட்டு போ.
இந்தாங்க டாக்டர், தாய்ப்பால் டெஸ்ட் பண்ணுங்க.
என்ன ஓய் சரிக்கு சரி தண்ணியா இருக்கு?
அது ரெண்டு நாளா அவளுக்கு ஜலதோஷம்,
என்னது தாய்ப்பாலுமா தூசு?
தூசு.
சரி சரி, இந்த பாலை குழந்தை கொடுக்காத.
இவ்வளவு கொடுத்தா எப்படி குழந்தை வயிறு வீங்கி செத்து போகும்.
ம், மருந்து தர்றேன், தாயாரு கொடு.
தரமாட்டேன். பத்தி ஏதாவது உண்டா?
கஞ்சிதான்.
இங்க
தாயாரு கஞ்சியை தவிர வேற எதையும் சாப்பிடக்கூடாது.
ஆமா, தாயாருக்கு பத்தியம்னு சொன்னீங்களே, எத்தனை வருஷம்?
இருக்கிற வரைக்கும், ஜுரம் இருக்கிற வரைக்கும்.
ஐயோ, ஆமா, எனக்கு ஒண்ணும் பத்தியம் கிடையாதா? ஏன்னா நான் தான் குழந்தைக்கு ஆனரி ஃபாதர், அதாவது கௌரவ தகப்பன் உத்தியோகம்.
நீர் வழக்கமா என்னென்ன சாப்பிடுவீர?
ஆடு மாடு ஊர்வன பரப்பன.
அப்ப பாம்பு ஒன்ன தவிர மத்ததெல்லாம் பத்தியம் இல்ல.
அப்படியா?
யோ, என்ன லேட் ஆகுது? நான் பால் கறக்க போவேனா? மணி அஞ்சு ஆகி போச்சு. லேட்டானா வாடிக்கையெல்லாம் போயிடும்.
ஏயா, இப்படியாவா பால் கறக்க போற?
எப்படியா போவேன்? பிளாட்பாரத்துல கறப்பண்ணா
இந்தாயா, மாட்டு கால்ல இத்த கட்டு, இத்த கட்டிட போற புடி.
தவிட்டு கூட பத்தாது.
கொய்யா.
டேய் ராஜா பயலே, டேய் அங்கங்க பொண்டாட்டிக்கு அப்புறம் தான் குழந்தை கிடைக்கும். என் விஷயத்துல குழந்தைக்கு அப்புறம் தான் பொண்டாட்டியே கிடைக்க போற.
வயதான குருட்டு தாய் ஒருத்தி கார் விபத்துக்குள்ளாகி ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்படுறார். அவர் கையில் பா அவருடைய கையில் பார்வதி என்று கையெழுத்திட்ட அவருடைய பெண்ணின் கடிதம் இருந்தது. அந்த தாயின் நிலைமை கவலைக்கிடமாக இருக்கிறது. போலீசார் புலன் விசாரிக்கின்றனர். ஒருவேளை என் அம்மாவா இருக்குமா?
வாங்க, இவங்கதான் பேஷண்ட்.
அம்மா, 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 உங்க மகன் வந்திருக்கம்மா. அம்மா, ஏம்மா பேச மாட்டேங்கிறீங்க? இந்த ஊர்லயே இருந்தும் உங்களை அனாதையா விட்டுட்டேனே பேச மாட்டேங்கிறீங்களா?
சுயநினைவு இல்லாத சமயத்துலதான் இவங்களை இங்க கொண்டு வந்தாங்க. நாங்க எவ்வளவோ முயற்சி செஞ்சு பலன் இல்லை. ஒரு முக்கியமான விஷயம், கொஞ்சம் வரீங்களா? இதான் உங்க அம்மா கையில இருந்த கடிதம்.
அம்மா, உயிரை பிரிவதைப் போல் உன்னை பிரியே. என்னை வஞ்சித்து விட்டு அவரை சந்தித்து என்னை வாழ வைக்கும்படி மன்றாடப் போகிறேன். அவர் என்னை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் என்னையே நான் அழித்துக் கொள்வேன். எனக்கு ஏற்பட்ட இந்த அவல நிலையை அண்ணனிடம் சொல்லாதே. அந்த கொடுமையை அண்ணனால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. யாராவது இந்த கடிதத்தை உனக்கு படித்து காட்டுவார்கள் என்ற நம்பிக்கையில்தான் இதை எழுதி வைத்து விட்டு போகிறேன். என்னை மன்னித்து விடு. இப்படிக்கு பார்வதி.
தங்கச்சி.
பார்வதி!
அம்மா, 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 ஐயோ, அம்மா.
இதுல கையெழுத்து போடுங்க. மிஸ்டர் ராமு, பிரேத பரிசோதனை முடிகிற வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். வாங்க. என்னப்பா அது?
ஒரு தேச துரோக கூட்டத்தை பிடிக்க ஹெட் கான்ஸ்டேபிள் மாத்திரம் தனியா போனாரு. அவரை கொன்னுட்டானுங்க பாவிங்க. இன்ஸ்பெக்டர் ஐயா அந்த இடத்துக்கு போறதுக்குள்ள கொலைகாரங்க அந்த இடத்தையே காலி பண்ணிட்டு போயிட்டானுங்க.
என்ன அக்கிரமமா இருக்குது?
இன்ஸ்பெக்டர் சார், நல்ல நேரத்துல வந்தீங்க. இவனுங்க தான் சார் எதிரிகளோட கூலிப்பட்டாளம். கங்காணிங்க கருங்காலிங்க. சொல்லுங்க சார், சுட்டு தள்ளி போடுறேன். நீயுமா இந்த கூட்டத்தை சேர்ந்தவன்? துரோகி!
நம்பிராஜன், இந்த இடம் எதிரிகளுக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே மாத்தியாகணும். அதோட அந்த ராமப்பயலை எப்பாடு பட்டாவது தீர்த்து கட்டணும்.
ஹலோ, இது சிபிஐ டெல்லி.
நான் நூத்தி பதினஞ்சு பேசுறேன்.
மிஸ்டர் ராமு, இப்பதான் நீங்க அனுப்பிச்ச டேப்பை கேட்டுக்கிட்டு இருந்தேன். I am very sorry. உங்க தாயார் இறந்து போன செய்தியையும் உங்க சகோதரி காணாம போன விஷயமும் எனக்கு ரொம்ப மன வருத்தத்தை கொடுத்தது. உங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னே எனக்கு புரியல.
ஐயோ, தாய்மாருடைய துன்பத்தை துடைக்க வேண்டிய கடமையும் எனக்கு இருக்கு சார். இன்ஸ்பெக்டர் ரகசியம் இப்ப தெரிஞ்சு போச்சு. அது சின்ன மீன். இப்போ அதை பிடிக்காம அதையே பயன்படுத்தி பெரிய மீன்களோட சேர்த்து இதையும் பிடிக்கலாம்ங்கிறது என் திட்டம்.
கோ அஹெட் மிஸ்டர் ராமு, உங்க முயற்சி நிச்சயம் வெற்றி.
ஆழ்ந்த சிந்தனையா? நான் வர்றதுல ஏதாவது இடைஞ்சலா?
ஆஹா, மேன்மை தங்கிய முதலாளி இந்த ஏழை தொழிலாளி பக்கத்துல வர்றது கௌரவ குறைச்சல் இல்லைன்னா தாராளமா வரலாம்.
போதும் அந்த முதலாளி தொழிலாளி நடிப்பெல்லாம்.
சரிதான், நீ சொல்றத பார்த்தா என் வேலைக்கே வேட்டு வச்சிருக்க போது இருக்க. நான் இந்த சம்பளத்தை எதிர்பார்த்து தான் இருக்கேன் எஜமானி.
இனிமே உங்களுக்கு சம்பளம் கிடையாது.
ஐயோ,
வேலைக்காரங்களுக்கு தான் சம்பளம், பார்ட்னருக்கு பங்கு தானே.
பார்ட்னரா? எந்த கம்பெனிக்கு?
ராமு, இன்னுமா விளங்கல?
ஆஹா, கையப்பிடிக்காங்க.
ஏன்
யாராவது பார்த்தா வர பிரச்சனை நினைச்சுவாங்க.
அப்படின்னா காலை பிடிக்கவா?
ஐயோ, ஓடி போயிடுவேன் சந்தேகமா?
உங்ககிட்ட எந்த பாஷையில பேசுறதுன்னு புரியல.
ஏன் தமிழ்லயே பேசலாமே?
உங்க விளையாட்டுக்கு நேரம் காலமே கிடையாதா?
நான் ரொம்ப சீரியஸா இருக்கேன் எஜமானி.
நானும் ரொம்ப சீரியஸா தான் இருக்கேன். வாங்க அப்படி வாங்க,
ஐயோ, என்ன?
உட்காருங்க.
ஆஹா, முதலாளி நிற்கும் போது தொழிலாளி உட்கார கூடாதுங்க.
பரவாயில்ல, இனிமே நீங்க தான் எனக்கு முதலாளி, நான் உங்க சேவகி.
ஆ,
ராமு, இன்னும் ஒண்ணும் தெரியாதவர் மாதிரி நடிச்சு என்ன கொல்லாதீங்க.
என்னிலா, நீ மட்டும் என்ன கொல்லலாமா?
நானா?
ஆமா, எத்தனை நாள் ஒன்னு நினைச்சு என்னை ஏங்க வச்சுட்டேன்.
மன்னிச்சிடுங்க ராமு. கமலாதேவியோட நீங்க ரொம்ப நெருக்கமா பழகுனதை பார்த்துதான் நான் தவறா முடிவு கட்டிட்டேன்.
கண்ணால பார்க்கறதெல்லாம் உண்மையாயிடுமா நீலா? கல்லுக்கும் பாலுக்கும் பேதம் தெரிஞ்சவன் நான். என் அன்பு சாகா வரம் பெற்றது. என்னை நம்பலாம்.
அப்பாடா, இப்பதான் என் மனசு குளிர்ந்தது. எங்க நான் அப்பா கிட்ட சொன்னது பொய்யாயிடுமோன்னு பயந்தேன்.
என்ன சொன்ன?
நம்ம காதல் பயிருக்கு அறுவடை ஆகிற பருவம் வந்துருச்சுன்னு விளையாட்டா சொன்னேன். அவர் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாவே போய் நம்ம கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டார்.
ஐயோ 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 ஐயோ, நெஞ்சு வலிக்குதே.
என்னங்க என்னாச்சு? ஐயோ,
அம்மா, அம்மா, தலைவலி, தலை சுத்துது.
என்ன வேணும்? என்ன வேணும்?
ஐயோ, அம்மா அம்மா அம்மா, பால் பால் பால், அம்மா பால்.
என்ன வேணுங்க?
பால் தமிழ் பால் எனும் நினைப்பால் இதழ் துடிப்பால் அதன் திதிப்பால் சுவை அறிந்தேன்.
பால் மனம் பால் என்ற மதிப்பால் தந்த அழைப்பால் உடல் அணைப்பால் சுகம் தெரிந்தேன்.
உந்தன் பிறப்பால் உள்ள வனப்பால் வந்த மலைப்பால் கவி புனைந்தேன். உந்தன் பிறப்பால் உள்ள வனப்பால் வந்த மலைப்பால் கவி புனைந்தேன்.
அன்பின் விழிப்பால் வந்த விருப்பால், அன்பின் விழிப்பால் வந்த விருப்பால் சொன்ன உவப்பால் மனம் குளிர்ந்தேன்.
சிவப்பால் வாய் வெளுப்பால் விழி சிவப்பால் வாய் வெளுப்பால் இடை இளைப்பால் நிலை புரிந்தேன்.
இன்பத் தவிப்பால் மனக்கொதிப்பால், இன்பத் தவிப்பால் மனக்கொதிப்பால் கண்ட களைப்பால் நடை தளர்ந்தேன்.
முத்துச் சிரிப்பால் முல்லை விரிப்பால் முத்துச் சிரிப்பால் முல்லை விரிப்பால் மொழி இனிப்பால் என்னை இழந்தேன்.
இந்த இணைப்பால் கொண்ட களிப்பால், இந்த இணைப்பால் கொண்ட களிப்பால் தொட்ட சிலிர்ப்பால் தன்னை மறந்தேன்.
பால் தமிழ் பால் எனும் நினைப்பால் இதழ் துடிப்பால் அதன் திதிப்பால் சுவை அறிந்தேன்.
பால் மனம் பால் என்ற மதிப்பால் தந்த அழைப்பால் உடல் அணைப்பால் சுகம் தெரிந்தேன்.
பால்.